அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ பாமக அந்த சித்திரை முழு நிலவு மாநாடை நடத்தி முடித்தாங்க. நடத்தி நடத்தி முடித்த அடுத்த செகண்ட்லேருந்து சின்ன சின்ன ஊடக நண்பர்கள்லேருந்து, அதாவது ஒரு ஃபேஸ்புக் பேஜ் வச்சுருக்கவங்க, இல்லை யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, பெரிய பெரிய பத்திரிகை எல்லாருமே வந்து என்னென்னாக்கா இந்த மாநாடில் என்ன சிறப்பம்சம், அவங்க எதை அடிப்படையாக கொண்டு இந்த மாநாடு நடத்துனாங்க, அவங்களோட நோக்கம் என்ன, அதை பற்றி யாருமே விவாதிக்கலை. அதை விட்டுட்டாங்க. அதை விட்டுட்டு அவங்க அப்பா பிள்ளைக்கு தகராறான், அன்புமணியோட கதை முடிஞ்சுது, இதோட ஐயா வந்து அன்புமணியை தூக்கிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கவுங்களுக்கு யூகம், அவங்க மனசில் என்ன யூகம் தோணுச்சோ அது எல்லாமே பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி தான். நான் ஒன்றே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். அது அவங்க கட்சியோட உள்கட்சி பூசல், உள்கட்சி பிரச்சனையே வச்சுப்போம். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுவுச்சான், அந்த மாதிரி கதையாக தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாமகவை நீங்கள் எவ்வளோ விமர்சனம் பண்ண முடியுமோ, எவ்வளோ வன்மத்தை கக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கக்கிட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கே வராத ஒரு கட்சி இது வரைக்கும் இந்த மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கு அப்படின்றத நான் பட்டியலிடுறேன். ஏற்கனவே எங்கள் ஊடகவியலாளர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்னது தான். ஒரு டிபேட்டுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு எங்களை கேட்குற கேள்வி பாமக ஜாதி கட்சி தானே அப்படின்னு. இந்த ஜாதி கட்சி தான் தலித் ஏழுமலை, பொன்னுசாமி, இந்த மாதிரி எல்லா தலித்துக்கும் அமைச்சர் போஸ்டிங்கும் எம்எல்ஏ போஸ்டிங்கும் கொடுத்து அழகு பார்த்தது. இன்றைக்கும் நீங்கள் சொல்கிற அந்த ஜாதி கட்சி தான் ஒரு ரிசர்வ் தொகுதியில் தைரியமாக கேண்டிடேட்டை முன்னெடுத்துகிட்டு போகிற ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சாதனை அப்படி பெருசாக செஞ்சிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். அந்த மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு கையில் ராந்தல், இன்னும் ஒரு கையில் சைக்கிளை பிடிச்சிக்கிட்டு அவரோட இளமை காலம் முழுக்க நட நடையாக நடந்து எங்கே அவர் கா தமிழ்நாட்டில் அவர் பாதம் படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நடந்து கால் தேஞ்சு இந்த கட்சியை வளர்த்தாரு. இப்போ இருக்கிற எந்த கட்சியிலையாச்சும் இப்போது ஏடிஎம்கே யார் வளர்த்து விட்ட கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அண்ணா இல்லைனாக்கா உங்களுக்கான வேலையே கிடையாது. டிஎம்கேவும் அப்படி தான். நீங்கள் வந்து கலைஞர் வளர்த்தாரா அந்த கட்சியை அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கு முன்னாடி அந்த கட்சி இருந்தது, இவங்க எல்லாருமே அதில் போய் சேர்ந்தாங்க. பாமக அப்படி கிடையாது, முழுக்க முழுக்க ஐயாவோட உழைப்பு அது. அதை நீங்கள் அப்படியே ஒரு போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறீங்க, பாமக ஜாதி கட்சி தானே அப்படின்னு. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கட்சியை வளர்த்துருப்பார். அதுக்காக அவர் என்ன கையில் கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு கூழோ கஞ்சியோ குடிச்சிக்கிட்டு இந்த கட்சியை வளர்த்து எடுத்தார். சரி விடுங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்ப்போம். இந்த அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குல்ல, அது என்ன வன்னியர்களாக மட்டுமா செஞ்சார்? எல்லாருக்கும் தானே செஞ்சார். அந்த சாதனையை இருபத்தோரு பேரை கொன்று தானே, பலி கொடுத்து தானே நாங்கள் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தோம். அதை பற்றி ஏதாச்சும் ஒருத்தவங்க வாய் திறக்கிறாங்களா? அந்த பெருமையும் நீங்கள் எப்படி தெரியுமா சொல்லுவீங்க? அது திமுக ஆட்சியில் நடந்தது, ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தது, பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார், அதனால தான் அவங்க ஏழு நாள் ஸ்ட்ரைக் பண்ண முடிந்தது.
ஏதோ ஒரு காரணம் காட்டி அதை மடைமாற்றும் விதமாக தான் நீங்கள் பேசுகிறீங்க. அடுத்ததாக வந்து சொல்ல போனாக்கா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு இதுக்கு முன்னாடி வந்து நிறைய அமைச்சர்கள் இருந்தாங்க, நெ நிறையா பேர் இருந்தாங்க. திமுக அதாவது பாமக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இத்தனை கட்சி இருந்ததில்ல, வேறு யாராவது ஒருத்தவங்க செஞ்சாங்களா? அதுக்கும் நீங்கள் உங்களோட இதை சொல்லியிருப்பீங்க, திமுக தான் அமைச்சர் பதவி கொடுத்தது மத்தியில், அதனால தான் அவர் வந்து இந்த சாதனை செஞ்சார். இத்தனை பேர் இருந்தாங்களே, இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சாங்களா? அஞ்சு அவார்டு வாங்கியிருக்காருங்க. இது வரைக்கும் வேறு எந்த அமைச்சர்னாச்சும் அந்த மாதிரி அவார்டு வாங்கியிருக்காங்களா? இல்லை அந்த அவார்டை பற்றி பேசுனா இன்னும் அது ஒரு பெரிய டாபிக், அது நிறையா போகும். யாராச்சும் போய் வெளிநாடு இந்த ஈழப்படு இனப்படுகொலையை பற்றி பேசியிருக்கீங்களா? அதை விட்டுருங்க. இப்போது பெங்களூரில் தமிழ்நாட்டுக்காரன் கர்நாடகாரன் அடித்தான், தமிழ்நாட்டுக்காரன்லாம் அடித்தானுங்க. அப்போ இங்கேருந்து யாராச்சும் எல்லாம் அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க. இவர் தான் கார் எடுத்துக்கிட்டு ஒரு ஐநூறு கார் எடுத்துகிட்டு வாங்க போய் என்னான்னு பார்த்துட்டு வரும்னு சொல்லிட்டு போனவர். அந்த துணிச்சல் வேறு யாருக்குனாச்சும் இருக்கா? அதுக்கப்புறமா இங்கே ரெட்டை கோலை முறை இருந்தது. யாராச்சும் அதை அதை பற்றி உங்களுக்கு சும்மா உட்காந்து பேசிட்டு தான் இருந்தீங்க. அதை ஒழிச்சது யார்? இன்றைக்கி நீங்கள் ஜாதி சங்க தலைவர்னு குருவை முத்திரை கொட்டுறீங்கள, அவரோட தலைமையில் ஐயா தான் அதை முறியடித்தார். அதே போல் தலித்தோட பணத்தை வந்து ஊர் உள்ள எடுத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சண்டை நடந்தது. நான் எந்த ஊருன்னு மென்ஷன் பண்ண விரும்பல, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நல்லாவே, இருந்தாலும் சொல்கிறேன். அப்போ ஐயா என்ன தெரியுமா செஞ்சார்? நான் தூக்கிட்டு போகிறேன், என்ன ஆனால் அடிக்கிற அளவுக்கு துணிச்சல் இருந்தால் அடிக்கட்டும், அடி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு தான் தோளில் சுமந்துட்டு போனார். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியாவது இல்லை எந்த கட்சி தலைவராச்சும் இதெல்லாம் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மூணாவதாக எங்கள் மேலே நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பாமக எப்பயுமே பொட்டி வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். பாமக பொட்டி வாங்குறத நீங்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக இது வரைக்கும் யாராச்சும் நிரூபிச்சிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. அது தொடர்ந்து இருக்கிற எல்லா ஊடகத்தையும் எல்லா நியூஸ் சேனல்லையும் நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு கட்சி சார்பாக அது உங்களுக்கு சொம்பு அடிச்சுக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப பெருசாக சாதித்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க பார்த்தீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, எந்த ஊடகமாச்சும் ஆளுங்கட்சி தரப்பில் இப்போ இருக்கிற நடத்துகிற ஆளுங்கட்சி தரப்பு செய்கிற குற்றமே கிடையாதா? இல்லை எதுவுமே அவங்க நல்லா பர்ஃபெக்டாக நூற்றுக்கு நூறு மார்க் அளவுக்கு எடுக்கிறாங்களா? ஒரு ஒரே ஒரு விவாத மாடனாச்சும் உங்கள் ஒழுங்காக நடக்குதா? நீங்கள் ஆளுங்கட்சி சார்பாக பேச போகிறவங்க பத்து நிமிஷம் பேசுவாங்க. எதிர்கட்சி சார்பாகவோ இல்லை மற்ற கட்சி சார்பாகவோ பேச போனால் அந்த நெறியாரிலே குறுக்கிடுவார். அவரு அவர்கிட்ட டாமினேட் பண்ணி அவர் டைம் வாங்குறதே அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பெரும்பாடாக இருக்கும். அவங்க கருத்தை அவங்க வந்து பொது வழியில் வைக்கவே முடியாது. இந்த மாதிரி தான் இங்கே டிபேட் நடக்குது. எல்லா சேனலுமே வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருக்குது. அந்த மாதிரி தான் ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணுறீங்க. சரி, அதை விட்டுருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து பாமக பற்றி வைக்கிற விமர்சனம் எல்லாத்துக்கும் எங்கள் சைட்லேருந்து எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் எல்லா விளக்கமும் கொடுத்தாச்சு. பாமக நாங்கள் இந்த செஞ்சுருக்கோம் அதை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் தொடர்ந்து குற்றம் மட்டுமே தான் பாமகவை நோக்கி சொல்லிகிட்ருக்கீங்க.
பாமகவுக்கு வந்து மாநாடு நடத்துறதுக்கே காசு வந்து இல்லை, அவங்க அந்த காசு வாங்குறதுக்காக தான் இந்த மாநாடுலாம் நடத்துகிறாங்க அப்படின்னு. மூணு மாநாடு நடத்தியிருக்காங்க. திருவண்ணாமலையில் விவசாய மாநாடு, இப்போ சோழமண்டலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சமய நல்லிணக்க மாநாடு, இப்போ பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான முழு சித்திர நிலைவு மாநாடு. ஒரு ஆறு மாதத்தில் ஒரு மூணு மாநாடு வேறு எந்த கட்சியாச்சும் நடத்தியிருக்கா? இல்லை பாமக எப்பயாச்சும் காசு கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அப்படியே பொத்தம் பொதுவாக சொல்லிடுது, காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டுறாங்க. காசு கொடுத்த கூட்டு கூட்டணுமாங்க, போகிறதுக்கே வழி இல்லாமல் நடுவில் ஒரு இருபது கிலோமீட்டர் வரைக்கும் டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காசு வாங்குறதுக்காக தான் நாங்கள் எல்லாமே செய்கிறோம் அப்படின்னாக்கா ஒரே ஒரு சின்ன கண்ணேசு இருந்தால் போதுங்க. இன்றைக்கி இந்த டொபாக்கோ ஒன்றும் இல்லை, ஒரு ஐடிசி கம்பெனி, நீ சிகரெட்டு கம்பெனிக்கிட்டையும் இந்த மதுவிலக்கு மதுவிலக்குக்காரன் இருக்கான்ல, அதாவது மதுவிலக்கு கொண்டு வரும் கொண்டு வரும்னு சும்மாவே சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்கள சின்னதாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாலே போதுமே. அவங்க கொடுக்காத காசாக நீங்கள் கொடுத்துட போகிறீங்க. எப்பயாச்சும் பாமக அதில் சமரசம் ஆயிருக்கா? இன்றைக்கி வந்து ஒரு ஒரு திரைப்பட காட்சியிலையும் ஒரு டிவி போட்டியில் ஒரு சின்னதாக ஒரு புகைக்கிற காட்சியோ இல்லை ஒரு குடிக்கிற காட்சியோ வந்துச்சுன்னா அது கீழே இந்த மாதிரி தீமை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது யார்? இன்றைக்கி சிகரெட் அட்டையிலையோ ஆன்ஸ் அட்டையிலையோ அந்த படத்தை கொண்டு வந்தது யார்? அவ்வளோ பெரிய டுபாகோ லாபியை எதிர்த்து போராடினது யார்? ஏன் இன்றைக்கி வந்து மருத்துவர் எங்கே போய் நின்னாலும் சரி தான், அன்புமணி எங்கே நின்னாலும் அவர் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பணத்தை செலவழித்து அந்த டொபாக்கோ நிறுவனம் இந்த சிகரெட் கம்பெனி எல்லாமே சேர்ந்து அன்புமணி ஜெயித்தா நம்மளுக்கு பிரச்சனை, அவர் வந்தால் சிகரெட்டை விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்காக என்ன செலவு பண்ணுறோமோ அதை செய்கிறீங்க. எப்பயாச்சும் பாமக மதுவிலக்குலையோ இல்லை சிகரெட்டுலையோ பின்வாங்கியிருக்கா? சும்மா நீ காசு தான் வேணும் அந்த கட்சிக்கு அப்படின்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா, சின்னதாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அவங்களுக்குள்ளே பண்ணியிருந்தாங்கன்னா இதுலேருந்து விளைவு இருந்தாலே போதுமே. அதை தாண்டியாக காசு கொடுத்துட போகிறாங்க இந்த அரசியல் கட்சிலாம்? நான் கேட்குறேன், இதுக்கு ஏதாவது யாருக்கிட்டையாச்சும் பதில் இருக்கா? சரி, ஓகே. அதே போல் வந்து எல்லாருமே மதுவிலக்கு கொண்டு வரோம்னு சொன்னாங்களே தவிர அன்புமணி மட்டும்தான் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, இந்த மதுவிலக்கு வந்து கொண்டு வர்றது கொஞ்சம் ப்ராக்டிக்கல் கல்டிவிட்டிலாம் நிறையா இருக்குது, கஷ்டம் இருக்குது. அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா நாங்கள் ரீகேப் சென்டர் அமைப்போம், அதாவது அந்த மறுவாழ்வு மையம் அந்த மாதிரி அமைச்சு இந்த அடிக்ட் ஆனவங்களை சரி பண்ணுறதுக்கு அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதோடு மட்டும் இல்லாமல் அதனால் வர்ற வருமானம் ரொம்ப பாதிக்கப்படும், அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த கனிம வளம் ஃபுல்லாக ப்ரைவேட்டில் இருக்குது, அது ஃபுல்லாக மணல் கொள்ளை, கிரானைட் குவாரி, இது எல்லாமே கவர்மெண்ட் அரசுடைமை ஆக்கினாக்கா அந்த இதை பூர்த்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மக்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு தவறு நடந்ததுன்னா ஃபஸ்ட்டு அறிக்கை யாருக்கிட்டேருந்து வரும்? ஐயாக்கிட்டேருந்து வரும். வேறு எந்த கட்சினாச்சும், அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நாங்கள் கூட்டணியில் இல்லைனாலும் சரி, யார் என்னெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஸ்ட்ரைட்டாக மக்களுக்கு அது வந்து பயனில் தீங்கு அளிக்குதா அது மட்டும் தான் பார்ப்பாங்க. அதே போல் அது ஒரு பயனுள்ள விஷயமா இருந்தால் ஆதரிக்கிற மொதல் கட்சி பாமகவாக தான் இருக்கும். ஐயாக்கிட்டேருந்து தான் அந்த துண்டறிக்கை வரும். நீங்கள் இப்போ ட்விட்டரு சமூக வலைதளம் வருது, அப்போ அறிக்கையாக விடுவார். நீங்கள் அரசியலை உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும், ஐயாக்கிட்டேருந்து அறிக்கை வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த அறிக்கை மாதிரியே இருக்கும். மற்ற தலைவர்கள் அறிக்கை விடுவாங்க. கிட்டத்தட்ட நல்லா உத்து நோக்கினீங்கன்னா புரியும். அதுலேருந்து சில எழுத்துக்களை மட்டும் முன்ன பின்ன மாற்றி அதே அறிக்கையை ஒரு உல்ட்டாவாக அனுப்புவாங்க.
பட் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அறிக்கை ஐயா கிட்டேருந்து தான் வரும். இதை அரசியலில் கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதை விட்டுருவோம். இப்போது ஆளுமைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போது ரீசெண்டாக கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டத்தெல்லாம் வெள்ளம் வந்துச்சு. அப்போவே அவர் கணிச்சார், பெங்களூரில் மழை பெய்யுது, கர்நாடகாவில் மழை பெய்யுது, மேட்டூர் டேமு கொள்ளளவு நொம்பிடும், ஸோ that இந்த மாதிரி ப்ரிகாஷன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை மழை பெஞ்ச உடனே மேட்டூர் டேம் கொள்ளளவு ஆயிடுச்சுனாக்கா அதை திறந்து விடுவாங்க, அது இந்த வழியாக வரும், விழுப்புரம் கடலூர் மாவட்டம் பாதிக்கப்படும், ஏன்னா இவ்வளோ தான் வந்து அதோட உள்வாங்கல் சக்தி இருக்குது, அந்த இவ்வளோ தண்ணியும் மக்கள் குடியிருப்பு பகுதியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொன்னாருங்க. அதே போல் நிறைய விஷயம் சொல்லலாம். இன்றைக்கி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வருதுல்ல, அது வர்றதுக்கு முன்னாடியே அறிக்கை விட்டார். நீங்கள் வேணால் எடுத்து டேட்டை வேணால் செக் பண்ணி பாருங்கள். என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் பேருந்து நிலையம் கட்டுறதுனால மக்கள் ரொம்ப பெரிய ஒரு போக்குவரத்து நெரிச நெரிசலையும் ஒரு அசௌகரியத்தையும் அனுபவிப்பாங்க, அது கொஞ்சம் பார்த்து பண்ணணும், நல்லா பிளான்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி அறிக்கை விட்டுருந்தார். அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் நான் வழக்கமாக எப்பயுமே கத்திகிட்டே தான் இருக்கும், பாமகவோட நிழல் நிதிநிலை அறிக்கை யாருமே படிக்கிறது கிடையாது. பட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் யூனிக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இந்த கொரோனா டைமில் அவங்க ரெண்டு பேரும் உழைக்காத உழைப்பே கிடையாது. அவ்வளோ சொல்லியிருந்தாங்க, இதை செய்யணும், இதை இப்படி பண்ணணும், இப்படி லாக்டவுன் போடணும், இவ்வளோ நாள் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எந்த ஆட்சி அதிகாரத்துக்குமே வரல, இவ்வளோ செஞ்சுருக்கோம். சாலை ஓரம் இந்த மது கடையை எத்தனை கடையை மூடியிருக்கோம் நாங்கள். எல்லாம் சண்டை போட்டால் மூடணும், சட்ட போராட்டம் நடத்தி பாலு கத்தி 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 ஒரு ஒரு கோட்லேயும் போயிட்டு சண்டை போட்டு அதை எவ்வளோ தூரம் மூடினார். என்னைக்காச்சும் ஒரு கிரெடிட் கொடுத்துருக்கீங்களா? அப்புறமா என்ன பண்ணீங்க, இரநூறு மீட்டர் உள்ளே தள்ளி வைக்கணும்னு சொன்ன உடனே கடையை ஃப்ரண்ட்டு கேட்டை மட்டும் பின்னாடி திருப்பி வச்சிருது. வேறு எந்த கட்சியாச்சும் ஒரு கடையை மூடிருக்கா? இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? இல்லை ஒரு போராட்டம் தான் பாமக மாதிரி ஏதாச்சும் நடத்த முடியுமா? பாமக நடத்துகிற போராட்டத்தை பற்றி என்றைக்காச்சும் நீங்கள் பேசியிருக்கீங்களா? ஒரு ஒரு சாதனை செஞ்சால் அதுக்கு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சுருவீங்க. அது ஒண்டி பர்ஃபெக்டாக எல்லா மீடியாவுமே சேர்த்து அதை செஞ்சிடும். ஒரு ஊழல் நடந்துச்சுன்னா, ஒரு மக்களுக்கு அநீதியாக ஒரு ச சட்ட மசோதா, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அதை தடுத்து அதை நிறுத்தணும் அப்படின்னு குரல் வர்றது எங்கள் ஐயா கிட்டேருந்து தான் வரும். கூடங்குளம் வேணான்னு சொன்னோம். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஸ்டெர்லைட்டில் என்ன நாங்கள் குரல் கொடுத்தோம், அது மட்டும் இல்லாமல் இப்போது நீட்டுக்கு எதிராக ஃபஸ்ட்டு அறிக்கை அவர் தான் விட்டார், நீட்டு வந்து வேணாம் அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி நிறைய நிலைப்பாடுகளை உடனுக்குடன் எடுக்கிறதுல ஐயாவை தாண்டி இவங்க வேறு யாராச்சும் அரசியல் கட்சியில் யாராவது இருக்கீங்களா நான் தான் கேள்வி கேட்குறேன். இருந்தால் சொல்லுங்கள். அதே போல் என்கிட்ட பொத்தாம் பொதுவாக ஒரு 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 ஒன்று இருக்குது. என்னை ஆல்பம் வந்து என்னோட ஒரு இன்டலெக்சுவலாக இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இன்டலெக்சுவலாக என்னோட கொஞ்சம் திறமையாக, எல்லா ஒரு சமூக பார்வை இருக்கணும், ஒரு விசாலமான பார்வை இருக்கணும், ஒரு அறிவு இருக்கணும், அந்த மாதிரி நான் விரும்புகிறேன்.
என்னை ஆள்பவனுக்கு அந்த மாதிரி ஒரு திறமை இருக்கணும், அது படிப்பு ரீதியாக வரணும்னு கூட நான் சொல்லலை. பொதுவாக எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆண்டதில் செல்வி ஜெயலலிதா அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்றதான் என்னோடய வருத்தம். நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிற முதலமைச்சர் வந்து நிஜமாலுமே அவர் அந்த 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 முதலமைச்சருக்கு தகுதியானவரா அப்படின்றது எப்பயாச்சும் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. பட் ஆனால் குறை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இன்டலெக்சுவலான ஆளெல்லாம் விட்டுட்டு சாதாரணமாக என்ன சொல்கிறது, நான் யாரையும் விமர்சனம் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ போடலை. இன்னும் பார்த்தீங்கன்னா நான் பாமகவில் எந்த பொறுப்புலையுமே கிடையாது. என்னோடய ஆதங்கம் தான். ஒரு யங் மேன் நல்ல டேலண்டோட இருக்கார், அவருக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காம நீங்கள் தொடர்ந்து புறக்கணிச்சிட்டே இருக்கீங்க பாருங்க. அது நஷ்டம் யாருக்குன்னா நமக்கு தான். அந்த மாதிரி ஒரு political பார்வை நீங்கள் எடுத்து பாருங்கள். யார் வந்தால் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்கள் ஓட்டை நல்லபடியாக போடுங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னலாக ஒன்று சொல்கிறேன். இப்போது நான் நிறையா வீடியோ போட்டேன், எஜுகேஷனை பற்றி போட்டிருக்கேன், என்டர்டைன்மெண்ட்டுக்கு போட்டிருக்கேன், சினிமாவுக்கு போட்டிருக்கேன், நிறையா வீடியோ போட்டிருக்கேன். நான் ஒன்றும் பெரிய யூடியூபரோ இல்லை வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜரோ கிடையாது. ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, நம்ம எதுவும் யாருக்கும் அகைன்ஸ்டாகவும் பேசலை. இப்போ கடந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம சேனல் இன்னும் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி மானிட்டேஷன் கூட ஆகலை. ஆனால் இப்போ இருந்த சப்ஸ்கிரைபரும் ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஃபாலோவர்ஸும் நம்மளை விட்டு போயிருக்காங்க ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம யாரையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணு இல்லை வந்து ஃபாலோ பண்ணு அப்படின்றதுக்காகலாம் சொல்ல, நம்மளோட ஆதங்கத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் எதனால் ரிலீவ் ஆனீங்க, எதுக்காக அன்ஃபாலோ பண்ணீங்க, இல்லை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. அதுலேருந்து நான் ஒரு முடிவு வந்திருக்கேன். நம்ம வந்து யூடியூப்பில் தான் சம்பாதிக்கணும் இல்லை ஃபேஸ்புக்கில் தான் சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளோட கருத்தை ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றவங்க மாதிரி எல்லோரும் காசு வாங்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்துறதுக்கோ இந்த கட்சி சார்பாவோ இந்த கட்சி சார்பாவோலாம் இல்லை. நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பாமகவில் எந்த ஒரு அடிப்படை பொறுப்புலையும் கிடையாது. எனக்கு அந்த கட்சியோட கொள்கை பிடிப்போம், கொள்கை பிடிப்பு, ஐயாவோட வழிகாட்டுதல், ப்ளஸ் அன்புமணியோட ஒரு விசாலமான பார்வை, இது எல்லாமே பிடிச்சி அந்த அந்த கட்சியை நான் அட்மையர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ that நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கவங்கனாச்சும் இந்த செய்தியை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லலை, எல்லாருக்கும் தெரிய வைங்கன்னு சொல்கிறேன். எல்லாருக்கும் நம்ம காமிங்க. நம்ம குரு சொன்ன மாதிரி மாவீரன் கடைசியாக இந்த ஒரு குற்றச்சாட்டு, மாவீரனுக்கு துரோகம் பண்ணிட்டோம் அப்படின்னு. மாவீரன் இல்லாதது யாருக்கு இழப்புன்னு நினைக்கிறீங்க? பாமகவுக்கு தாங்க. எப்படிங்க அவர் இருந்தால் பாமக இன்றைக்கி எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். யாராச்சும் நம்மளுக்கே ஒரு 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 பலத்தை யாராச்சும் நாங்களே உடச்சிப்போமா? கு இப்போ குரு ஐயா இருக்கிற வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை ஐயாவை பற்றி ஒரே ஒரு ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருப்பாரா? அவர் இறந்ததுக்கப்புறம் இருக்கிற எல்லா கட்சிக்காரனும் சொல்கிறாங்க அவரை தவிர. நான் யாரையும் குறை சொல்ல வரலை. என்னை அன்ஃபாலோ பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம எப்பயுமே எப்படின்னா சமத்துவமாக தான் இருக்கோம், அதை நீங்களும் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதான் நான் சொல்கிறேன். பாட்டாளி சம்பந்தங்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த வீடியோவை எல்லார்ட்டையும் காமிங்க. பாமக இந்த மாதிரி நிறைய சாதனைகள் செஞ்சுருக்கு.
அந்த சாதனைகள்லாம் போய் சொல்லுங்கள். அதே போல் கூட்டணி மாற்றி மாற்றி அமைக்கிறன்ற ஒரு அந்த குற்றச்சாட்டை மறந்துட்டேன் பாருங்கள். பாமக வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்குது, திமுக கூட கூட்டணி வைக்குது, பிஜேபி கூட கூட்டணி வைக்குது அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இதே கேள்வியை பார்த்து நான் திரும்ப அவங்கள்ட்ட கேட்டால், திமுக நம்ம கூட கூட்டணி வச்சாங்க, அதுக்கப்புறம் நம்மளை விட்டுட்டு வேற ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சாங்க, ஏடிஎம்கே நம்ம கூட கூட்டணி வச்சுருந்துருக்காங்க, அப்புறம் நம்மளை விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட கூட்டணி வச்சுருக்காங்க. கூட்டணி அப்படின்றது வந்து அரசியல் நேரத்தில் எடுக்கிற ஒரு சின்ன முடிவு, அவ்வளோதான். அதாவது கொள்கை ரீதியாக எந்த கட்சியுமே வந்து கூட்டணி அமைக்கிறது கிடையாது. அப்படின்னு பார்த்தா திருமாவளவனே வந்து காங்கிரஸ் கூட நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன், ஈழப்படுகொலை நடத்தி அதை காங்கிரஸ் கூடன்னு சொன்னார். பட் ஆனால் அவர் அந்த கூட்டணியில் இருந்தார், இன்னுமே நீடிக்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா திமுக மதவாதத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லுது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிஜேபி கூட அவங்க சப்போர்ட்டில் தான் அவங்க ஆட்சி இருந்தது. ஏடிஎம்கேவும் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ that கூட்டணி அப்படின்றது அந்த டைமில் அப்போ இருக்கிற கள நிலவரங்களை பு புரிஞ்சிக்கிட்டு அமைக்கிற ஒரு சந்தர்ப்பவாதமான ஒரு செயல் தான் அது. அதை வந்து இப்போ நம்ம வந்து கூட்டணி தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்து அதை ஒரு விமர்சனமாக வைக்க முடியாதுன்னு தான் என்னோடய தாழ்மையான கருத்து. அப்படி நீங்கள் வச்சிங்கனாக்கா எல்லா கட்சியுமே எல்லா கட்சியும் கூட கூட்டணி வச்சுருக்காங்க அப்படின்றதான் என்னோடய இது. இந்த வீடியோ வந்து நான் எதுக்காக பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, எல்லாருக்கும் போய் சேரணும் இந்த வீடியோ. ஐ மீன் இந்த பாட்டாளி மக்களை பற்றி கட்சியை பற்றி ஒரு தவறான புரிதலோட எல்லா கட்சியிலையும் பயணிக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நான் ஒரு சின்ன வேண்டுகோள் தான். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பாமக அது பண்ணலை, இது பண்ணலை, இந்த வன்னியர்களுக்கு அது பண்ணலை, இது பண்ணலைன்னு, வேறு எந்த கட்சியாச்சும் வன்னியர்களுக்கு பண்ண ஒரு சாதனையை சொல்லுங்கள். நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் இந்த கட்சி வந்து கடைசியாக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து எடப்பாடி ஐயா கொடுத்தாரு, அது கூட நம்மளுக்கு நிலைக்கல பார்த்தீங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. யார் வந்தால் யாரால் இது முடியுமோ அவங்களால தான் அது முடியும். ஒரு ஒரு திருக்குறளில் ஒன்று சொ ஒன்று சொல்லுவாங்கள்ல, இதனை இவனால் மு செய்து முடிக்க முடியும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தி திருக்குறள் இருக்குது. அதை தான் நானும் சொல்கிறேன். அந்த திருக்குறளுக்கு ஏற்ப இப்போதைக்கு இந்த தமிழ்நாட்டை ரூல் பண்ணுறது கொஞ்சம் இருக்கிற எல்லாத்தோட பிரகாசமான வாய்ப்பாக நான் பார்க்குறது அன்புமணியை. அதனால தான் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறது தவிர மற்றபடி அந்த ஜாதி உணர்வு அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுக்கு தான் நாங்கள் சாதிவாரி கணக்கெடு எடுக்க சொல்கிறோம். ஸோ that நம்ம எல்லாருக்குமே அட்லீஸ்ட் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கணும்னாச்சும் நல்லா போய் பேசுங்க. இந்த மாதிரி வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஐ மீன் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி. நன்றி, வணக்கம்.